சூர்யா, என்னடா இத்தனை வருஷம் கழிச்சு சுந்தரம் பார்க்க வந்திருக்கானே நினைக்கிறியா? நான் பாவம் பண்ணினவம்மா, அதான் உன் சமாதிக்கு வரக்கூட முடியாதபடிக்கு என்ன தடுத்துடுத்து என்ன மன்னிச்சிரும்மா. உனக்கும் உன் புருஷனுக்கும் மனசால கூட துரோகம் நினைக்கலம்மா. ஆனா சந்தர்ப்பம், சூழ்நிலை எல்லாம் எனக்கு எதிராக போயிடுது. பஞ்சாயத்தில் நான் அன்னைக்கு சொன்ன போய் உனக்கும் கண்ணப்பனுக்கும் இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கணும்னா சத்தியமா சொல்றேன், ஏ உசிரே போனாலும் பரவாயில்லன்னு உண்மையை சொல்லியிருப்பேம்மா, உண்மையை சொல்லியிருப்பேன்.
சூர்யா, உனக்கு நான் செஞ்ச பாவத்தை நினைச்சு வருந்தாத நாளே கிடையாதும்மா. அதுக்கு பிராயச்சித்தமா உன் பிள்ளை கண்ணனை நான் பெத்த பிள்ளையா நினைச்சு வளர்த்துன்னு இருக்கேன். அவன் இப்ப வளர்ந்து பெரியவன் ஆயிட்டாம்மா. நீ மட்டும் உசுரோட இருந்திருந்தா உன் காலை பிடிச்சு கதறி அழுது நான் செஞ்ச பாவத்தை கழுவி இருப்பேம்மா. முடியாம போயிடுத்தேம்மா, முடியாம போயிடுத்தே. இப்ப யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேனோ அந்த கண்ணப்ப என் குடும்பத்தையே பழி வாங்கணும்னு சபதம் போட்டு அலையிறாம்மா. அவன் கோபம் நியாயமானதுதான், இல்லைன்னு சொல்லல. அதுல தர்மம் இருக்கு. அம்மா, தப்பு செய்யற என்ன வேணா தண்டிக்கட்டும், சந்தோஷமா ஏத்துக்கிறேன். தப்பே பண்ணாத என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறானே, அது எந்த விதத்துல நியாயம்? அதை தடுத்து நிறுத்துற வழியும் தெரியல, எதிர்த்து போராடுற மன தைரியமும் இல்லைம்மா. சூர்யா, தப்பே பண்ணாத என் மாப்பிள்ள ஜெயில இப்ப கஷ்டப்பட்டு இருக்காருமா. அதுக்கு காரணம் கண்ணப்பன் தான். என்னை என் குடும்பத்தையும் பிரிக்கணும்னு அவன் திட்டம் போட்டு வேலை செய்யறது எனக்கு நன்னா தெரியும். அம்மா, அவனை நேர பார்த்துட்டேன்னா அவன் காலை பிடிச்சு கதறி அழுது என்னை மன்னிச்சுடுப்பான்னு சொல்லி என் சொத்து முழுசி அவன்கிட்ட ஒப்படைக்க தயாரா இருக்கேன். அவனை பார்க்கவே முடியலையம்மா, முடியல. இன்னைக்கு உன் நினைவு நாள். அவன் இங்க வருவான், வந்தாகணும். வந்துட்டான்னா அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுடுறேம்மா. இன்னையோட என் மன உளைச்சல் தீர்ந்துடணும். அப்பத்தான் என் குழந்தைகளும் நிம்மதியா இருப்பா, நானும் நிம்மதியா போய் சேர்ந்துருவேம்மா.
யார் பேர் கர்சனை?
பேர் அரவிந்த் கிருஷ்ணா, மிருகசீஷ நட்சத்திரம்.
அரவிந்த் கிருஷ்ணா நாமதேயசே மிருகசீர்ஷ நட்சத்திராணாம் மிதுனராசாம் ஆயுள் ஆரோக்கியஸ்வரிய பிராப்திரஸ்து. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கௌரீபுத்ராய நமஹ. ஓம் கணேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்கந்தாகிருஜாய நமஹ. ஓம் அவ்யயாய நமஹ. ஓம் பூதாய நமஹ. ஓம் தக்ஷாய நமஹ.
ஆண்டவா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஓம் அத்தியக்ஷாய நமஹ. ஓம் வாணி பிரதாய நமஹ. ஓம் ஓம் சர்வசித்திப்பிரதாய நமஹ.
நான் எதிர்பார்த்த மாதிரி சுந்தரத்துக்கு எதிராக நீ தீர்ப்பு கொடுத்துட்ட.
ஓம் சர்வரை பிரியாய நமஹ. ஓம் சர்வ ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமஹ.
நல்லவனை நீ கைவிடலை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓம் தேவாய நமஹ. ஓம் அநேகார்த்திதாய ஸ்ரீ விக்னேஸ்வரஷ்டோத்திர சதநாமாவளி சமாப்தம். கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
சார் வணக்கம்.
ஆ,
சார் எப்படி இருக்கீங்க? உடம்பு எப்படி இருக்கு?
உடம்பா லோகமே இருண்டு போன மாதிரி இருக்கு சார்.
ஏன் சார் உங்கள் மகனோட தீர்ப்பு என்னாச்சு?
அந்த பெருமாள் என்னை கை விட்டுட்டான் சார். என் பையனுக்கு ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனைன்னு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்துட்டா. என்னால தாங்கிக்கவே முடியல சார். நீங்க கொடுத்த நம்பிக்கை, தைரியம் எல்லாமே என்னை விட்டு போயிடுத்து. நம்பி இருந்த ஆண்டவனே இப்ப என்ன கைவிடுற போது என்னுடைய வருத்தத்தை நான் வேற யாருக்கிட்ட தான் போய் சொல்ல முடியும்?
சார் மனசு தளர விடாதீங்க. நாம ரெண்டு பேருக்கும் நல்ல தீர்ப்பு வரணும்னு வேண்டிக்கிட்டோம். ஆனால் உங்களுக்கு இப்படி நடந்துருச்சு. எனக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்த ஆண்டவன் உங்களுக்கு இப்படி செஞ்சிட்டானே.
நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் சார். தலையெழுத்த யாராலையும் மாற்ற முடியாது. அன்னைக்கு நான் உங்களை கோயில்ல பார்த்தபோது எவ்வளவு நம்பிக்கையா என்கிட்ட பேசினேன். நான் நானும் எவ்வளவு நம்பிக்கையா இருந்தேன். ஆனா எல்லாமே தலைகீழா போயிடுத்தேன். ஏன் சார், அந்த ஆண்டவனுக்கு நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரியாதா? ஒண்ணுமே பண்ணாத என் பையனை இப்படி தண்டிச்சுட்டாரு. இந்த லோகத்துல நியாயம் தர்மம் எல்லாம் செத்தா போயிடுது. இல்ல ஆண்டவன் அவளை தண்டிக்கிறத விட்டுட்டு சும்மா இருந்துட்டாரா?
இல்லை சார், உங்கள் கோபத்தில் நியாயம் இருக்கு. உங்கள் பையனுக்கு துரோகம் செஞ்சவங்கள அந்த ஆண்டவன் கண்டிப்பாக தண்டிப்பான். கவலைப்படாதீங்க.
இல்ல சார், எனக்கு இதுலலாம் நம்பிக்கையே போயிடுது. அந்த ஆண்டவனுக்கே நியாயம் எதுன்னு தெரியல, அப்புறம் அவர் எங்க தண்டிக்க போறார்?
சார் நீங்கள் இப்படி எங்கே இருந்தா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க? முதல்ல வீட்டுக்கு போங்க. போங்க சார், கிளம்புங்க, வாங்க.
மாமா.
மாமாவா? அந்த உறவை தான் தலைமுழுகி எவ்வளவோ நாளாயிடுத்தே. இப்ப என்ன உறவை புதுப்பிக்க வந்திருக்கியா? என்ன பாக்குற? இன்னும் என்னடா இவன் உயிரோட இருக்கானேன்னு பாக்குறியா? இப்போ உங்க எல்லாருக்கும் திருப்தி தானே? என் பையன் ஜெயில இருக்கான், அந்த சந்தோஷத்தை கொண்டாட நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்திருக்க இல்லையா? போ, போய் நன்னா வேண்டிக்கோ போ. அந்த ஆண்டவன் கூட பணக்காரா மத்தியில சாதாரண மனுஷனா என் மாத்திரம்னு தீர்ப்பு சொல்லிட்டாரே. சந்தோஷமா கொண்டாடுங்க போங்க.
கோதை, நீ ஒன்னும் கவலைப்படாத. மாப்பிள்ள நல்லபடியா ரிலீஸ் ஆகி வரணும்னு நாம பகவான வேண்டிக்கலாம். வா.
சார், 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 ஒரு நிமிஷம் சார். நீங்கள் இப்போ கோவிலில் பேசிட்டு இருந்தீங்களே, யார் சார் அவங்க?
அவளா என் பையனை ஜெயிலுக்கு அனுப்பின உத்தமர்கள், என் சம்பந்தி குடும்பம். உங்களுக்கு சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர் சுந்தரத்தை தெரியுமா? எங்க பையனுக்கு அவாத்தில் தான் சார் பொண்ணு எடுத்தோம். அன்னிலேருந்து தான் எங்களுக்கு வினையே ஆரம்பிச்சது. யாரோ கண்ணப்பனா, அவன் சுந்தரத்தை பழி வாங்க போய் இன்னைக்கு என் பையன் ஜெயில இருக்கான். பாவம் ஒரு பக்கம் இருக்க, பழி ஒரு பக்கம் வந்து விழுந்துடுத்து சார். ஆமா சார், என் பையன் லேண்ட் புரோக்கர் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தான். அது அவளுக்கு பிடிக்கல, அதனால ஃபோர்ஜரி கேஸ்ல மாட்டி விட்டுட்டா. அது மட்டும் இல்ல சார், என் பையனை காப்பாத்துறேன்னு சொல்லி என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா சார். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அந்த ஆண்டவன் அவளை தண்டிக்காம சும்மா விட்டுட்டானே. அதான் சார் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
சார், உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கள அந்த ஆண்டவன் சும்மா விட மாட்டான். யார் மூலமாவது அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான், நம்புங்க.
நான் வரேன் சார்.
ம்.
சௌ சௌ
வாங்க.
சௌ அத்தை இல்லை?
அம்மா.
சௌ, ஒரு பேட் நியூஸ் சௌ.
ஆ, அப்படியா? என்ன நியூஸ்? சொல்லுங்க சொல்லுங்க.
என்னங்க உங்க ரியாக்ஷனே டிஃப்ரெண்டா இருக்கு. நான் ஒரு பேட் நியூஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னவோ ஆர்வமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
வாங்க மாப்பிள.
ஆ, வணக்கம் அத்தை. ஒரு வருத்தமான விஷயம்.
என்ன மாப்பிள?
ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு மஞ்சக்காமால, இங்கிலீஷில் அதுக்கு பேர் ஜாண்டிஸ். அப்பா ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி சொன்னார்.
அடடா, இப்ப பரவாயில்லையா மாப்பிள? அம்மாவை இங்க கூட்டிக்கிட்டு வந்து நல்ல டாக்டர்கிட்ட காட்டலாம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, அம்மா ஊர்லேயே அப்பா ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காமிச்சிட்டாராம். நான் சொல்ல வந்தது என்னன்னா, அம்மாவுக்கு வந்த ஜாண்டிஸ்னால எங்கள் நிச்சயதார்த்தம் தள்ளி போகுது. அப்பா முகூர்த்தத்துக்கு முந்தின நாளே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டார் அத்தை.
சந்தோஷம்.
என்ன என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
வருத்தப்படுறீங்க, நீங்க வருத்தப்படுறீங்க, எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, எல்லாம் நடக்கிறப்ப தானே நடக்கும்.
அதுக்கு என்ன மாப்பிள, எல்லாம் நல்லதுக்கு தான். இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
சரி அத்தை. சௌ, உங்ககிட்ட என் செல் நம்பர் இருக்குல்ல, அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசலாம்ல.
ம், என்ன பேசுறது?
என்னங்க இப்படி பேசுறீங்க? இன்னும் ரெண்டு மாசத்துல நமக்கு கல்யாணம் நடக்க போகுது. இப்படி அந்யோன்யம் இல்லாம பேசுனீங்கன்னா எப்படிங்க?
எனக்கு வெட்டியா அரட்டை அடிக்கிறது பிடிக்காது.
வெட்டி அரட்டையா? என்னங்க சொல்றீங்க?
இந்தாங்க மாப்பிள,
தாங்க.
நீங்க பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு அடுப்படியில கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி அத்தை. சௌ, உங்களுக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. இங்கிலீஷ் படம் நெமோ ஃபர்ஸ்ட் ஷோ, நீங்களும் நானும் போலாமா? வர்றீங்களா?
இங்கிலீஷ் படமா?
இங்கிலீஷ் படம் தாங்க, ஆனா தப்பா எதுவும் இருக்காது. அது உங்களுக்கு ஏத்த படம், கார்ட்டூன் படம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க கிளம்புறீங்களா?
சௌ, என்ன சௌ எதுக்குமே புடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
நான் அப்படிதான். இத பாருங்க, காஃபியை குடிச்சிட்டு டம்ளரை கழுவி வச்சுட்டு போங்க, ஈ மொய்க்க போறது.
அதுக்கு என்னங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நான் தானே செய்ய போறேன். அதுக்கு இப்பவே ட்ரையல் பார்த்துட்டா போச்சு. என்ன சொல்றீங்க?
ஐயோ வழியுது, தொடச்சுக்கோங்க.
சௌ சௌ.
அப்பா.
கண்ணா, எங்கடா இருக்க? கோர்ட்லையா?
இல்லைப்பா, மத்தியானமே ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிருது.
என்னடா என்னாச்சு? ஏண்டா எனக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டாமா? எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதா? மாப்பிள்ளை வெளியில் வந்துட்டாரா? கண்ணா பேசுற, என்னாச்சு?
இல்லைப்பா, நமக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருந்தா நானே ஃபோன் பண்ணியிருப்பேனப்பா.
கண்ணா
ஆமாப்பா, நம்ம தோத்துட்டோம். கண்ணப்பன் ஜெயிச்சிட்டான். ஆமாப்பா, மாப்பிள்ளைக்கு ரெண்டு வருஷம் தண்டனையும் ஒரு லட்சம் ரூபா ஃபைனும் கொடுத்துட்டான். அப்பா.
சொல்லுடா.
எப்பவுமே உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும்னு அடிக்கடி சொல்வேலப்பா. என்னாச்சு? அந்த உண்மை நம்மளை கைவிட்டுடுத்துப்பா. நீதி, நியாயம், தர்மம், கடவுள் இதெல்லாம் சும்மாப்பா, வெத்து பேச்சு. இங்க பொய் பேசுறவனுக்கும் போலி வேஷம் போடுறவனுக்கு தான் வாழ்க்கை. மாறணும்பா.